இந்த காலத்தில் ஒரு கவர்மெண்ட் டீச்சிங் வேலை எடுத்துக்கொள்வோம்ங்கிறது நிறைய பேர் கனவாக இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு வழிமுறை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். எக்ஸாம் ஒன்று கோல் பண்ணியிருக்காங்க. பெருந்தோட்டப்புற தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான திறந்த போட்டி பரீட்சை 2024. அதாவது பேசிக்கான AL OL குவாலிஃபிகேஷனோட வந்து என்ன செய்யலாம்னா, நீங்கள் ஒரு ஆசிரியர் உதவியாளரெல்லாம் சேரலாம். அதுக்கான சம்பளம் குறைவாக இருந்தாலும் 5 வருஷத்துக்குள்ள ஒரு அவங்க சொல்லக்கூடிய மாதிரி ஒரு ஆசிரியர் அந்த பயிற்சியையோ அல்லது ஒரு டிகிரி ப்ரோக்ராமையோ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் டிரெக்டாகவே கிட்டத்தட்ட 31, அதாவது 60,000 ரூபாய் சம்பளம் பெறக்கூடிய நிலைமைக்கு வந்து செஞ்சிருவீங்க, வந்துடுவீங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு 5 வருஷ பீரியடுக்குள்ள நீங்கள் டிகிரி ஒன்று முடிக்கணும். இதுதான் பேசிக். ஸோ நிறைய பேர் ஏன் இதை சொல்கிறேன்னா, இதுக்கான சம்பள திட்டம் வந்து 20,000 சொல்லியிருக்காங்க. 20,000 ரூபாய்க்கு போகிற கேட்காங்க நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆனால் இதில் உள்ளுக்கு நீங்கள் அந்த கெசட் கிட்டத்தட்ட 9 பக்க கெசட் இது, அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து 2 பார்ட். ஒன்றோ கெசட்டில் என்ன சொல்லிருக்கேன், ஏன்னா நமக்கு விஷயம் தெரியும், என்ன தகுதி, என்ன எப்படி விண்ணப்பிக்கிற, அதில் என்னென்ன கேட்டிருக்காங்க, அந்த விஷயம் முதல் நமக்கு தெரியணும். அதுக்கு பிறகு தான் அப்ளிகேஷன் ப்ராசஸ் போகணும். ஸோ இந்த வீடியோ பார்க்காம நீங்கள் டிரெக்டாக அப்ளிகேஷன் ப்ராசஸ் போனீங்கன்னா சம்டைம் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கூட இல்லாமல் இருக்கும். அதனால இந்த வீடியோ முக்கியம், அந்த வீடியோ முக்கியம். ஸோ ரெண்டையும் கட்டாயம் பாருங்கள். ஏன்னா 9 பக்க கெசட்டை தான் நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நான் சொல்கிறேன் முக்கியமான விடயங்களை. ஸோ விடயத்துக்குள்ளே வருவோம்னு சொன்னால் 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு யாரும் போறையான்னு யோசிப்பாங்க. ஆனால் 20,000 சம்பளம்ங்கிற கன்செப்டை விட அடுத்த கன்செப்ட் என்னன்னா, நீங்கள் 5 வருஷத்துக்குள்ளே ஒரு டிகிரி ப்ரோக்ராம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் கம்ப்ளீட் பண்ண டேட்டில் இருந்து அவங்க சொல்லிக்க அந்த பீரியட்ல இருந்து உங்களுக்கு என்ன செய்யும், நீங்கள் 3-1 ஆனா இல்லை 3-1 ஆவண பிரிவுக்கு மாறிடுவீங்க. கிட்டத்தட்ட இந்திய ஆசிரியர் சம்பள திட்டம் ஒன்று பார்க்கல, கிட்டத்தட்ட 60,000 ரூபாய்க்கு கிட்ட உங்களால் சம்பளத்தை பெற முடியும். 20,000லேருந்து திடீர்னு அப்டேட் ஆயிடுவீங்க. ஸோ அந்த 20,000ங்கிற சம்பளத்தை பார்க்காதீங்க. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறங்கிறதையும் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு முக்கியமான விடயமா இருக்குது. ஏன்னா காலம் கொஞ்சமாக தரீங்க, யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் வந்து கிட்டத்தட்ட 9 பக்க கெசட்டை தான் நான் என்ன செஞ்சிருக்கேன், இந்த விஷயத்தை சொன்னதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிக்கேன். எப்போ க்ளோசிங் டேட்னு பார்த்தோம்னா 7ஆம் மாதம் 12ஆம் தேதி. இந்த வீடியோ 7ஆம் மாதம் 7ஆம் தேதி மட்டும் வருது. யூனிவர்சிட்டி ப்ராசஸ் வந்த அதுகள் போயிட்டு இருந்ததால் என்னால் வீடியோஸ் போட்டுக்கலாம் இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 7ஆம் மாதம் 12ஆம் தேதி இரவு 9 மணியோட என்ன வந்து இந்த போர்ட்டல் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து இது பண்ணுற டேட் வந்து முடியுது. 12 மணி கிடையாது, நைட் 9 மணியோட என்ன செய்யணும், க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒரு 5 நாள் 6 நாள் கேப் இருக்கு, அதுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யலாம், அப்ளிகேஷன் போட்டுக்கொள்ளலாம். ஸோ இது வந்து ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் அப்ளிகேஷன் போட முடியும். மெனுவலாக ஃபார்ம் நிரப்பி போடுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷில் மட்டும்தான் நீங்கள் அப்ளிகேஷன் நிரப்ப வேண்டி வரும். இவங்க எப்படி எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால், இதுக்கு வந்து ஒரு எழுத்து மூலமான பரீட்சை ஒன்று நடத்துவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன்லாம் போட்டுங்க, அது அந்த அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்ளிகேஷன்லாம் போட்டு நீங்கள் செலக்ட் ஆகி உங்களுக்கு இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு, அட்மிஷன் கார்டெலாம் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு எழுத்து பரீட்சை ஒன்று நடத்துவாங்க. அந்த எழுத்து பரீட்சையத்தில் நீங்கள் என்ன செய்யணும், 40% மேலே மார்க்ஸ் எடுக்கணும். 40% மேலே எடுக்கக்கூடிய மார்க்ஸ்லேருந்து அந்த ஒரு சப்ஜெக்ட்டுக்கு எத்தனை டீச்சர்ஸ் எடுக்க போகிறாங்களோ அதுலேருந்து 3 மடங்கான ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடக்குள்ளே கொடுத்துருப்பீங்க, உங்களோட குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த குவாலிஃபிகேஷனில் வந்து சரியாக இருக்கான்றதை செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணி அந்த குவாலிஃபிகேஷன் சரியாக இருக்கிறவங்களை மட்டும் என்ன செய்வாங்கன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட் ஒன்று நடத்துவாங்க. ஸோ அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆனதுக்கு பிறகு உங்களோட எழுத்து பரீட்சை, அதாவது ரிட்டன் எக்ஸாமும் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டோட மார்க்ஸ் ரெண்டையும் கூட்டித்தான் வந்து அதில் முன்னுரிமை அடிப்படையில் யார் வராங்களோ கிட்டத்தட்ட அவங்கள தான் என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு டீச்சிங் வேலைக்கு, இந்த டீச்சிங் அசிஸ்டன்ட் வேலைக்கு வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னா எடுக்க போகிறாங்க. ஸோ ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன் இந்த எழுத்து பரீட்சைன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட்டு வந்து எழுத்து பரீட்சையை பார்த்தீங்கன்னா 2 எக்ஸாம் பேப்பர் நடக்கும். முதலாவது வந்து உளச்சார்பு பரீட்சை, அடுத்தது வந்து பொது அறிவுங்கிற 2 எக்ஸாம் பேப்பர்ஸ் நடக்கும். உளச்சார்புன்னு சொல்லக்குள்ள ஆப்டிடியூட் டெஸ்ட், அது வந்து எப்படின்னு சொன்னால் ஜென்ரலாக நீங்கள் நெட்டில் நிறைய இடத்த சர்ச் பண்ணலாம். மெட்ஸ் ரிலேட்டடான கேள்வி, உங்களோட ஐக்யூ டெஸ்ட் பண்ணுற மாதிரி கேள்விகள் இருக்கும். பொது அறிவுங்கிறது வந்து ஜென்ரல் நாலேஜுங்கிறது சாதாரணமாக எல்லாம் கிடையாது. மேக்சிமம் எதை பார்க்கணும்னா ஆசிரியர் தொழில் சார்ந்து 2011 நினைக்கிறேன். ஸோ அந்த கெசட்டில் பொழுது 2011 ஆசிரியர் தொழில் சார்ந்து நடந்த சம்பவங்கள், அது தொடர்பான பொது அறிவு கேள்விகள் தான் வரும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ ரெண்டுலையும் நீங்கள் எக்ஸாம் எழுதி 40க்கு மேலே எடுக்கிறது தான் கட் அவுட் பாஸ் மார்க். அதில் இருந்து செலக்ட் ஆகிறவங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஸோ இன்டர்வியூவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட டாக்குமெண்டேஷன் சரியாக இருந்தாலே நீங்கள் என்ன செய்வீங்க, அடுத்தது ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு போவீங்க. ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுங்கிறது 5 நிமிடம் உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் ஒரு டீச்சிங் பேஸ் பண்ண ஒரு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் ஒன்று நீங்கள் முடிக்கணும். மொத்தம் அதில் 5 டாபிக் இருக்கும். அதாவது அந்த 5 நிமிஷத்துக்குள்ளே அந்த டீச்சிங் ப்ராக்டிக்கல் செய்யக்கூடிய மாதிரி 5 டாபிக்கில் உங்களுக்கு மார்க்ஸ் வழங்கப்படும். ஸோ அந்த 5 டாப்பிக்கும் கவர் பண்ணுற மாதிரி அந்த 5 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த இது முடிச்சாகணும், உங்களோட அந்த டீச்சிங் லெசனை முடிச்சாகணும். அதுக்கு 25 புள்ளி மேக்சிமம் கிடைக்கும். ஒவ்வொன்றுக்கும் 5 5 படி மொத்தம் 25 கிடைக்கும். ஒரு டாப்பிக்கில் நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கான மினிமம் மார்க்ஸ் வந்து 2, அதுக்கு மேலே தான் அப்படி பாஸ் ஆனவங்க தான் அந்த மார்க்ஸ் கல்குலேஷனுக்கு எடுப்பாங்க. ஸோ ஒன்றை பார்த்தோம்னு சொன்னால் பேப்பரில் நீங்கள் எடுத்த மார்க்ஸையும் ப்ராக்டிக்கலில் எடுத்த மார்க்ஸையும் கூட்டித்தான் வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த அடுத்தது வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு உரிய நடவடிக்கை நடக்கப்படும் முன்னுரிமையில் வாரவங்களுக்கு. கிட்டத்தட்ட அடுத்தபடியே நாம் என்னன்னு பார்த்தோம்னா நீங்கள் பெருந்தோட்டப்புறத்தில் தான் வேலை செய்யணும். அதாவது மலையகத்தை சார்ந்த பெருந்தோட்டப்புறத்தில் காணக்கூடிய பாடசாலையில் வேலை செய்யணும். அந்த ஏரியாவில் நீங்கள் வேலை செய்யக்குள்ள கிட்டத்தட்ட 10 வருடத்துக்கு நீங்கள் கட்டாயம் வேலை செஞ்சாகணும். அதுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்காது. அதில் முதல் வாரம் 5 வருடத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா கட்டாயம் பெருந்தோட்ட பகுதி பாடசாலையில் வேலை செய்யணும். மொத்தம் 10 வருட காலம் வேலை செய்யணும். அதில் 5 வருடம் பெருந்தோட்ட பாடசாலையில் நீங்கள் கட்டாயம் வேலை செஞ்சாகணும். ஏன்னா அதுக்காண்டித்தான் எடுக்காங்க.
அந்த டைமில் அந்த 5 வருஷம் முதல் வாரம் அந்த 5 டைம் வருஷத்துக்குள்ள கட்டாயம் ஒரு டீச்சிங் ட்ரைனிங் காலேஜ், அதாவது டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜ் இல்லாட்டி வந்து ஒரு டிகிரி ப்ரோக்ராம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறது ஊடாக வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் 3-1 ஆனால் இல்லாட்டி 3-1 ஆவண பிரிவுக்கு உங்களால் போக முடியும். ஸோ அப்படி கட்டாயம் நீங்கள் எக்ஸாம் படித்து தான் ஆகணும், பாஸ் ஆகித்தான் ஆகணும். ஸோ அப்படி பாஸ் ஆனால் மட்டும்தான் வந்து 5 வருஷத்துக்கு பிறகு உங்களோட அந்த ஜொப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணி என்ன செய்வாங்க, தொடர்ந்து நீங்கள் டீச்சிங்கில் இருக்கலாம். அப்படி உங்களால் பாஸ் ஆகாட்டி அதோட உங்களோட டீச்சிங் வேலையை என்ன செய்வாங்க, கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த 5 வருஷத்துக்குள்ள கட்டாயம் டிகிரி ஒன்று கம்ப்ளீட் பண்ணி ஆகணும், இல்லாட்டி ட்ரைனிங் முடிச்சாகணும். முடிச்சு அதாவது மேக்ஸிமம் டிகிரி தான். ஸோ அந்த டிகிரி முடித்தா தான் உங்களால் அந்த வேலை வந்து என்னென்னா கண்டினியூ ஆகும். ஸோ அது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒரு 60,000 சம்பளம் இந்திய நிலைமைக்கு என்ன செய்யும்னா கிடைக்கும். அடுத்தது முக்கியமானது வந்து இந்த ஆசிரியர் உதவியாளர், இதுக்கான சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 20,000 ரூபா வந்து உங்களுக்கு வழங்கப்படும். அந்த பேசிக்காக இந்த இதுக்கண்டு எடுபடுறவங்களுக்கான சம்பளம் வந்து 20,000 ரூபா தான். ஆனால் அந்த டிகிரி முடிக்கிறதால உங்களுக்கு கிட்டத்தட்ட 60,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் உயரும். அடுத்தது வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இதுக்கு வந்து பேசிக்கான குவாலிஃபிகேஷன் வந்து OL AL தான் கேட்கப்படுது. OLல நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய 2 வருஷம் OL ஒரே வருஷத்தில் எடுத்திருக்கலாம். அப்படி தட்டுப்படுறவங்களுக்கு வந்து 2 வருஷத்துக்கு தொடர்ச்சியாக வரக்கூடிய 2 வருஷத்துக்குள்ள அவங்க தமிழ் பாடம் மற்றும் மெட்ஸ் பாடத்தில் என்ன செஞ்சிருக்கணும்னா எஸ் பாஸ் எடுத்திருக்கணும். அதே மாதிரி விண்ணப்பிக்கக்கூடிய பாடம் கிட்டத்தட்ட 31 பாடங்கள் மட்டும் இவர் ஒரு ஒரு அந்த பிரிவுகளை விண்ணப்பிக்கலாம். ஸோ அந்த அவங்க விண்ணப்பிக்கக்கூடிய அந்த பாடத்தில் வந்து அவங்க சி பாஸ், கிரெடிட் பாஸ் எடுத்திருக்கணும். அதோட சேர்த்து டோட்டலாக பார்த்தோம்னு சொன்னால் 6 பாடம் பாஸ் ஆகிருக்கணும். அந்த 6 பாடத்தில் 3 பாடம் சி எடுத்திருக்கணும். ஸோ 6 பாடம் பாஸ் ஆகிருக்கணும், அதில் 3 பாடம் சி இருக்கணும். அந்த சியில் ஒன்று இவங்க என்ன பாடத்தை கேட்காங்களோ, இவங்க எந்த பாடத்துக்கு அப்ளிகேஷன் டீச்சிங் கேட்காங்களோ அது சி இருக்கணும். அந்த 6 பாடத்தில் மெட்ஸும் பாஸ் ஆகிருக்கணும், தமிழும் பாஸ் ஆகிருக்கணும். மற்ற ஏதாவது 2 பாடங்கள் வந்து என்ன செய்யலாம், சி இருக்கலாம், ஒரு பாடம் எக்ஸ்ட்ராவாக இருக்கலாம். மொத்தம் 6 பாடம் வந்து பாஸ் ஆகிருக்கணும். இதுதான் OL qualification. AL qualification வந்து 3 S தான் போட்டிருக்காங்க. எந்த சப்ஜெக்ட் எல்லாம் எடுக்கணும்னு இந்த எனி ஸ்ட்ரீம் ஆகி தான் இந்த பாடம் தான் எடுக்கணுங்கிற அந்த மென்ஷன் பண்ணப்படலை. அடுத்து வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 வயது வரைக்கும் அப்ளிகேஷன் போடலாம். உங்களோட ஏஜ் வந்து இந்த அப்ளிகேஷன் கோல் பண்ண டைம், அதாவது 2024 6ஆம் மாதத்துக்கு முதல் வந்து அதாவது பிறகு வந்து 35 வயது தாண்டி இருக்கக்கூடாது. ஸோ 35க்கு குறை இருக்கிறவங்க தான் அப்ளிகேஷன் போடலாம். இதில் இன்னொரு விளக்கம் வந்து யார் அப்ளிகேஷன் போடுற, இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லாராலையும் அப்ளிகேஷன் போட முடியுமான்னு கேட்டால் கிடையாது. இலங்கையில் இருக்கிற 9 மாகாணத்தில் இருக்கிற 6 மாகாணத்தை சேர்ந்தவங்க அதை மட்டும்தான் என்ன செய்யலாம்னா இதுக்கு அப்ளிகேஷன் போட முடியும். அந்த 6 மாகாணத்துக்குள்ள வரக்கூடிய பின் கீழே சொல்லக்கூடிய மாவட்டங்களை அப்ளிகேஷன் போடலாம். முதலாவது பார்த்தோம்னா மேல் மாகாணம், மத்திய மாகாணம், தென் மாகாணம், வடமேல் மாகாணம், ஊவா மாகாணம், அடுத்து சப்ரகமு மாகாணம். இந்த மலையகத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மாகாணத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த தமிழ் மொழி மூலம் பாடத்துக்கு அப்ளிகேஷன் போடலாம். அது மட்டும் இல்லாமல் இது தமிழ் மொழி மூலம் மட்டும்தான் நடக்குது, சிங்கள மொழி மூலம் கிடையாது. ஸோ எக்ஸாம் முதல் கொண்டு அப்பாயின்மெண்ட் வரைக்கும் எல்லாமே வந்து தமிழ் மொழி மூலமாக இருக்கணும். அதான் OL அவங்க தமிழ் மொழியில் பாஸ் ஆகிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தமிழ் மொழி ஆட்கள் தமிழ் மொழி பேசக்கூடியவங்க மட்டும்தான் அப்ளிகேஷன் போட முடியும். அதாவது ஓஎல்ல தமிழ் எடுத்துட்டீங்கன்னா போட முடியும். அடுத்தது வந்து மாவட்டம்னு பார்த்தோம்னா களுத்துறை மாவட்டம், கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, மொன்றாகலை, காலி, மாத்தறை, குருநாகல், ரத்னபுரி, கேகாலை இந்த மாவட்டங்கள்ல இருந்தால் நீங்கள் அப்ளிகேஷன் முடியும். இந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கிற சில வளையங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள தான் அப்ளிகேஷன் முடியும். இதை அந்த கெசட்டில் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த இடத்தையே சொல்லிட்டு போகிறேன். கெசட் எங்கே பார்க்குறேன்னு சொன்னால் நான் வெப்சைட்டில் லிங்கில் போகிறேன். தமிழ் டீச்சுமோ தமிழ் குருமுன்னு சில வெப்சைட்டுகள் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஈஸியாக அவங்கள பண்ணலாம். அதில் லிங்கில் தர நீங்கள் என்ன செஞ்சுங்க, செக் பண்ணி கொள்ளுங்க. ஏன்னா இந்த கெசட்டை போய் தேடி எடுக்கிறது சில உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதில் லிங்கு கீழே தர நீங்கள் அங்கே தேடி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவங்க கிழக்கு மாகாணம், வட மாகாணம்னா இதில் அப்ளிகேஷன் போட இயலுமான்னு கேட்டால் முடியாது. ஸோ கிழக்கு மாகாணத்துலேருந்து அப்ளிகேஷன் பண்ணிடாதீங்க. பேமெண்ட் காட்டி தான் அப்ளிகேஷன் பண்ணால் உங்களுக்கு இது செய்யாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேல் மாகாணம், மத்திய மாகாணம், தென் மாகாணம், வடமேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமு மாகாணம், இந்த 6 மாகாணத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்ளிகேஷன் போட முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமும் வந்து ஏற்கனவே சொன்ன மேல் சொன்ன மாவட்டங்களில் தான் நடக்கும். ஏதாவது ஒரு மாவட்டம் நடக்கும். ஆட்கள் காணாதப்பட்டதை பக்கத்தில் இருக்கிற மாவட்டம் இல்லாட்டி கொழும்புல நடத்துவாங்க. அது பேசிக்காக சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு பாடத்துக்கு மட்டும் தான் அப்ளிகேஷன் போடலாம். ஒருத்தர் ஒரு அப்ளிகேஷன் ஒரு பாடத்துக்கு போட்டு இன்னொரு அப்ளிகேஷன் இன்னொரு பாடத்துக்கு போட முடியாது. ஒருத்தர் ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் போட முடியும். முக்கியமான விஷயத்தை நான் வச்சுக்கொள்ளுங்க. அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் போடணும். அந்த இங்கிலீஷ் மொழி மூலமாக தான் போடணும். அதே மாதிரி அது போஸ்ட் பண்ணுறதை பற்றி சொல்லலை, அது பிரிண்ட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது இன்டர்வியூ ப்ரோசஸ், அந்த எக்ஸாம் ப்ரோசஸுக்கு தேவைப்படுறதுக்காண்டி எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் போடுறது, அப்ளிகேஷன் ப்ரோசஸை வந்து தனி வீடியோ போடுவேன். ஸோ எக்ஸாமுக்கு நீங்கள் அட்மிஷன் ஆன்லைனில் போட்டதுக்கு பிறகு அதுக்கான அப்ளிகேஷன் ஆன்லைனில் போட்டதுக்கு பிறகு அட்மிஷன் வந்து எப்படி வருமானா ஆன்லைனில் தான் வெளியிடுவாங்க. ஒன்று வந்து உங்களுக்கு SMS மூலமாக, இமெயில் மூலம் அனுப்பி வைப்பாங்க. இல்லாட்டி வந்து அவங்க எக்ஸாம்ஸில் ஒஃபீஷியல் வெப்சைட்டில் exams.gov.lk நினைக்கிறேன். ஸோ அந்த கவர்மெண்ட்ல டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷனில் ஆன்லைனில் போட்டிருப்பாங்க. நீங்கள் உங்களோட NIC நம்பரை டைப் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரிக்கு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து எக்ஸாமுக்கு போகணும். சம்டைம் உங்களுக்கு அந்த இது இல்லாத பட்சத்தில் என்ன, உங்களுக்கு அந்த அட்மிஷன் வராத பட்சத்தில் நீங்கள் டிரெக்டாக எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறது மூலமாக, ஏன்னா அப்ளிகேஷன் போகிற எல்லாருமே உண்மையான தகவல் வழங்கினேன் எல்லாருக்குமே அட்மிஷன் வழங்குவாங்க. வராட்டி அவங்கள கண்டக்ட் பண்ணி உங்களோட அட்மிஷன் எடுத்துக்கலாம். எல்லாமே ஆன்லைன் சிஸ்டம் தான். உங்களுக்கு ஒவ்வொன்றும் வர வர உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறதால அந்த ஃபோன் நம்பருக்கு SMS code வரும், SMS மெசேஜில் சொல்லிக் கொள்வாங்க. அடுத்தது அட்மிஷன் வந்து வரும். அடுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸாம் எழுத போகிறதுக்கு ஒன்று NIC கொண்டு போகணும், இல்லாட்டி லைசன்ஸ் கொண்டு போகணும், இல்லாட்டி பாஸ்வேர்டு, இந்த மூணை கொண்டு போகிறது மூலமாக நீங்கள் எக்ஸாம் எழுத போகலாம். ஜென்ரலாக எக்ஸாம் இருக்கும். முகம் காதுகள் மறைக்கக்கூடாது. முகமும் தெளிவாக விளங்கணும், காதுகளும் மறைக்கக்கூடாது. ஸோ அந்த சிலவங்க அந்த ஃபர்தா போடுற பிரச்சனை அது போடலாம், ஆனால் அந்த காதுகள் வந்து விளங்கக்கூடிய மாதிரி செஞ்சு கொள்ளுங்க. ஏண்டா ஒரு தடைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடுறாங்க சில சில மிஸ்டேக்குகளால். அடுத்து எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 600 தான் கட்ட வேண்டியிருக்கு. அப்ளை பண்ணுறது எப்படின்னா தனி நான் வீடியோ போட இருக்கேன், என்னை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ரிசல்ட்ஸ் எங்கே வெளியிடுவாங்க ஏண்டா அதே மாதிரி தான் www.results.exams.gov.lkங்கிறதுல ஒஃபீஷியலாக உங்களுக்கு பப்ளிக்காக தான் என்ன செய்வாங்க ஏன்னா ரிசல்ட்ஸை வந்து வெளியிடுவாங்க. சம்டைம் உங்களுக்கு இமெயில் மூலமாக கூட உங்களோட தனிப்பட்ட ரிசல்ட்ஸை உங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். மொத்தம் எத்தனை சப்ஜெக்ட்னு பார்த்தோம்னா 31 சப்ஜெக்ட்டுக்கு கோல் பண்ணியிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட 2665 பேர் எடுக்க போகிறாங்க தமிழ் மொழி மூலத்தில் மட்டும். அதாவது என்ஜிஓ டீச்சிங்கில் 5000 பேர் எடுத்திருப்பாங்களா? அந்த 5000 பேர் இந்த நடந்ததுல அந்த 5000 பேரில் பாதிக்கு முக்கால்வாசி வந்து சிங்களமாக இருந்திருக்குமா, மிச்ச பேர் 1500 2000 தான் தமிழாக இருந்திருக்கும். இது முழுக்க முழுக்க 2600 தமிழ். ஆனால் இது வந்து வயசு 35க்குள்ளே இருக்கக்கூடிய ஏ ரிசல்ட்ஸ் வச்சு ஓ ரிசல்ட்ஸ் வச்சிருக்கிற எல்லாருமே அப்ளிகேஷன் பண்ணலாம். இது ஒரு சிறந்த வாய்ப்பு. விரும்புகிறவங்க என்ன செய்யுங்க, இதுக்கு அப்ளிகேஷன் போட்டு பாருங்க. யாருக்கும் நமக்கு கிடைக்குமான்னு யோசிக்காமல் அப்ளிகேஷன் மெயினாக போட்டு பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. Closing Date பார்த்தோம்னா 7ஆம் மாதம் 12ஆம் தேதி வார புதன் I think வந்து வார கிழமையோட முடியுது. ஒரு 5-6 நாள் தான் இருக்கு. ஸோ அதில் அதுக்குள்ளே அப்ளிகேஷன் போட பாருங்க. ஸோ நான் இதை தொடர்ந்து அடுத்த வீடியோவில் வந்து அப்ளிகேஷன் எப்படி போடுறேங்கிற வீடியோ தனியாக போட வைக்கேன். ஸோ இன்னொரு வீடியோ சந்திங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.